பள்ளிச்செடி போ.
நம்ம விஷாரம் பக்கத்தில் சாதிக் பாஷா நகர், அது வந்து நீர் பிடிப்பில் இருந்தது.
நான் பின்னாடி பின்னாடி.
அதில் வந்து ஹைகோர்ட்டு உத்தரவு போட்டுருச்சு, அவங்கள வந்து கிளியர் பண்ணணும்னு சொல்லி. கண்டம் கோர்ட்டு கொடுத்த உடனே அது வந்து மொத்தமாக அங்கே இருந்தவங்களுக்கு ஒரு இரநூத்தம்பது வீடுன்னு கணக்கு முதல்ல கொடுத்தாங்க. அந்த வீடுங்கள்லாம் கிளியர் பண்ணியாச்சு சொல்லி அவங்களுக்கு சொல்லி வேறு இடம் கொடுக்குறேன்னு சொல்லி. அதுலேருந்து இது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் மேலே இதுக்காக சில இடத்துல போய் பார்த்து, அதே மாதிரி நம்ம வக்போர்டு இடம் போய் பார்த்தோம்.
ஓரமாக இல்லைடா.
அது அவங்க பட்டா கொடுக்க முடியாது, அவங்க லீஸு கொடுக்கணும். அந்த தகராறு நிறைய இடத்துல பார்த்தோம். அப்போ நம்ம டிஆர்ஓ இப்போ இங்கே வந்த பிறகு அது இல்லாத நம்ம முதலமைச்சர் அவர்கள் இப்போது உங்களுக்கு தெரியும், பட்டா இல்லாத கொடுக்கறதுக்கு பட்டா கொடுக்குற ப்ரோக்ராம் போடுறோம். இப்போ பண்ணோம், அஞ்சு ப்ரோ இதில் நடத்தின மாவட்டத்தில் எல்லாமே இமிடியேட்டாக ஒரு மாதத்துக்குள்ளே பண்ணோன்னு. அதே மாதிரி யார் யாருக்கு இல்லையோ அதுக்கு தான் வந்து இப்போது புதுசாக துவங்கி வச்சுக்கிறார் மக்கள் முதலமைச்சர்னு.
மக்களுடன் முதல்வர்.
அதில் வந்து உங்களுக்கு வந்து மனுக்கள் வாங்கி என்னென்ன இருக்கோ வீடுகளெல்லாம் கொடுக்கணும். இப்போ இந்த இரநூத்தி ஐம்பது வீடுங்கள் அங்கே எடுத்ததில் கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி நாலு பேருக்கு தான் மிச்ச பேர் எலிஜிபிளாக அவங்களுக்கெல்லாம் வீடுங்குதுன்னு கணக்கு போட்டோம்.
நூற்றி எண்பத்தி மூணு.
அது மட்டும் இல்லாத எங்கெங்கே இருந்தாலும் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இல்லை, இவங்கெல்லாம் வீடு இல்லாத தெரியலப்பா, அவங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்க்காக அரசே இப்போ அந்த மாதிரி ஒரு முக்கியமான இல்லை. இப்போ அந்த மாதிரி இந்த அரசு செயல்பட்டு கொண்டு இதில் கட்சியோ கட்சியோ எந்த பேதம் கிடையாது. இல்லாதவங்களுக்கு இப்போ கூட எங்கூட போய் இங்கே கேட்டாங்க, இந்த ஊருக்காரர் கேட்டாங்கன்னு காலையில் சொன்னாங்க, ஒரு கோரிக்கை வச்சாங்கன்னு நம்ம ஊரில் இல்லாதவங்க அதுக்காக கேரண்டி தான். இங்கே இல்லாதவங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் செய்கிறோம், அதில் எந்த சந்தேகம் கிடையாது. எது எது என்ன பண்ண முடியுமோ அதுதான். இதில் வந்து யாரும் தப்பு பண்ணுறதுக்கு இல்லை. சிலர் தூண்டி விடுறாங்க, இது நடக்கக்கூடாது, சும்மா பேருக்கு வந்து அவனுக்கு நான் செய்கிறேன் நீ செய்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இப்போ நடந்துருக்கு. நேற்று ஒருத்தர் அப்படி போய் க கலெக்டர் ஆஃபீஸில் அப்ளிகேஷன் விட்டான், பாவம் அந்த இரநூத்தம்பது பேர் வீடு இல்லாத இருக்கிறாங்க, நீங்கள் ரொம்ப நாளாக கொடுக்காதுங்க. நாங்கள் இப்போ எங்கெங்கே போகிறோமோ அங்கெல்லாம் ஆள் விட்டு த தூண்டி விடுறாங்க. இதுதான் நடக்குது. அதனால எந்த தவறும் நடக்காது. அதிகாரிங்களுக்கு நல்லா இருக்கிறாங்க. இங்கே வந்து நமது கலெக்டர் அவர்களும் டிஆர்ஓ அவர்களும் இங்கே பார்த்து இந்த இடத்த பார்த்து இந்த மாதிரி இந்த மாதிரி இடங்குது, இதை சரி பண்ணிவிட்டு அது பண்ண பிறகு யார் யாருக்கு கொடுக்கணும், இப்போ அவங்களுக்கும் கொடுக்குறோம், இங்கே வந்தோடனே இல்லைன்றாங்க அவங்களுக்கும் கொடுக்குறோம். அது அந்த மாதிரி ஒரு இது இல்லாத இப்போ அதுக்கு தான் இவ்வளோ முயற்சி எடுத்து பண்ணியிருக்கோம். அது இல்லை நம்ம முதலமைச்சர் ரொம்ப தெளிவாகிறார். இது வரைக்கும் எந்த ஆட்சியில் இந்த மாதிரி நடந்தது கிடையாது, இந்த மாதிரி வேலைகள் நடந்தது கிடையாது. அதனால் இல்லாதவங்களுக்கு அது எலிஜிபிள் பர்சன்ஸ் யாராக இருந்தாலும் இது நோ ரெக்கமெண்டேஷன். அதனால் நிச்சயமாக எல்லாருக்கும் கொடுக்குறோம். அதுக்கு தான் இது செஞ்சுருக்கோம். இப்போ வந்து இது முதல்ல லெவல் பண்ணிவிட்டு என்ன நல்லா இருக்குது. இதுக்கு வந்து அடிப்படை சும்மா இப்படியே கொடுத்துட்டு அவங்க வந்து வீடு பட்டா கொடுத்தாலும் கிடையாது. மொத்தம் லெவல் பண்ணிட்டு ரோடு, லைட்டு, தண்ணி, குடிக்க எல்லாம் ஒரு நல்ல இதில் பண்ணி தான் செய்ய போகிறோம். அதுக்கு தான் வந்து முயற்சி எடுத்து எங்களுக்கு பார்க்கணும். இப்போது மூணு நாளாக க்ளீன் பண்ணுறாங்க, யாரும் கேட்கல. நான் வர்றேன்னு சொன்னேன், வந்தேன்னு சொன்ன உடனே அப்போ என்ன அர்த்தம்? இது ஏதோ சம்திங் ராங்கு தானே. அங்கே அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க வந்து கலெக்டர் ஆஃபீஸில்.
ராஜசேகர் வரோம்.
எவ்வளோ தங்கமான ஆளுங்க பாருங்கள். அந்த முதலமைச்சர்கிட்ட நடக்கிற நானே தப்பு பண்ணோட ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் யாரும் கவலைப்படாது, நியாயமாக நடக்கும். அதுதான், வேறு என்ன சொல்லணும்.
Okay okay.
Okay.